இந்த வருடம் இன்னும் அடுத்த சில மாதங்களில் கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய 5 ராசிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். முதல் ராசி ரிஷிபம். ரிஷிப ராசியில் பிறந்தவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த தகவலை முழுமையாக பாருங்கள். உங்கள் ராசியில இருந்து 10ஆம் இடத்தில் பயணிக்க இருக்கும் ஒரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு வரக்கூடிய லாபம் பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தற்பொழுது அமைய இருக்குது. ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கும், தொட்ட காரியங்கள் எதுவுமே வெற்றி அடைய மாட்டேங்குது, சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குது, மன நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்த சில மாதங்களில் மனது தெளிவு அடைந்து சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுது. சுயமாக தொழில் செய்பவர்களுக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்திருந்த பொருளாதார நெருக்கடிகள் மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைய இருக்குது. தவறாமல் அந்த வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. அலட்சியமாக மட்டும் இருந்துடாதீங்க. திருமண தடை, புத்திர பாக்கிய தடை போன்றவை அகன்று இவ்வாண்டு அடுத்த சில மாதங்களில் சுப செய்திகள் வர ஆரம்பிக்கும். ஆகவே வரக்கூடிய மாதங்களை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல் உங்களுக்கு நல்ல நேரம் வரும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை காண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய முயற்சியும் வைத்து நல்ல ஒரு இடத்த அடைஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து 9ஆம் இடமான மீன ராசியில் பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்ய இருக்கும் குரு பகவானால் அற்புதமான பலன்களை அனுபவிக்க இருக்கீங்க. குறிப்பாக மன ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்திருந்த நீங்கள் அதிலிருந்து விலகி மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். குருவின் பார்வை 3, 5 ஆகிய இடங்களில் இருப்பதால் வாழ்வில் அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. திருமண வாழ்க்கையில் சுப செய்திகளை பெறுவீர்கள். இதுவரை தடைப்பட்டிருந்த தொழில் முன்னேற்றங்கள் இல்லை ஒருவேளை வேலை கிடைக்கிறதுல தடைகள் இருந்தால் எல்லாமே தற்பொழுது விலகி உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக்கோங்க, சரியான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. சோம்பேறித்தனத்தை முக்கியமாக தவிர்த்து விடுங்கள். இதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. சோம்பேறித்தனத்தை அறவே தள்ளிவிட்டு சுறுசுறுப்புடன் நேரம் காலத்தை வீணாக்காமல் உங்களுடைய முயற்சிங்க எடுத்தீங்கன்னா அப்படின்னா நிச்சயம் வரக்கூடிய சில மாதங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விருச்சிகம். உங்கள் ராசியில் இருக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பயணம் செய்ய இருக்கும் குரு பகவான் மூலமாக உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து பெரிய அளவிலான பணவரவு கிடைக்க இருக்குது.
இல்லத்தில் தடைபட்டு கொண்டிருந்த சுபகாரிய முயற்சிகள் மனம் மகிழும்படியான நல்ல வெற்றியை கிடைக்கும். சனி பகவான் கொடுத்து கொண்டிருந்த பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் நீங்கி குரு பகவான் பார்க்க கோடி நன்மை என்பது போல உங்களுடைய லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்கள் அதிர்ஷ்டத்தை பெற இருக்குது. தந்தை வழி ஆரோக்கியம் சீரடையும். குடும்ப புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே நிச்சயமாக இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அடுத்த சில மாதங்களில் உங்களுக்கு தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை காண இருக்குது. ஆகவே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போதே சரியான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல உங்களுக்கு நேரம் நல்லபடியாக அமையும் பட்சத்திலேயே உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கோங்க. வேலை விஷயம், தொழில் விஷயம் எதுவாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கான ஒரு நேரமாக இதை அமைச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கும்பராசி. ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெறும் குரு பகவான் இனி ஜென்ம குருவாக இருந்து வந்த நிலை மாறி குடும்பஸ்தானத்தில் பொறுப்பேற்க இருக்கிறார். இதனால் குடும்பத்திலிருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கும். இவ்வாண்டு இதுவரை நீங்கள் பட்ட துன்பத்திற்கு மொத்தமாக சேர்ந்து நல்ல பலன்களை வாரி வழங்க இருக்கார். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கி மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகி கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. நீண்ட நாள் நோய்கள் விலகும். ஆகவே வரக்கூடிய சில மாதங்களில் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கன்னி ராசி. குரு பார்வையின் உங்கள் ராசியின் மீது பதிவதால் அதிக நன்மைகளை அடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருத்தராக இருக்கீங்க. இவ்வாண்டு அடுத்த சில மாதங்களில் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருந்த கவலைகள் உங்களை விட்டு நீங்கி மகிழ்ச்சியை உண்டாக்கி கொடுக்கும். இழந்த பொருள், பணம், செல்வம் போன்றவற்றை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையப்போகுது. அந்த ஒரு வாய்ப்பை நிச்சயமாக நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தியே ஆக வேண்டும். லாபம், முயற்சி ஆகிய ஸ்தானத்தின் மீது குரு பார்க்க இருப்பதால் எதிர்பாராத தன லாபம் பெருக இருக்குது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் என்பதால் உங்களுடைய விடாமுயற்சியை காட்டக்கூடிய நேரம் வந்திருக்கு. அடுத்த சில மாதங்களில் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே நிரூபிக்கக்கூடிய ஒரு காலம். ஆகவே முயற்சிகளை கடுமையான உழைப்பால் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு முன்னேற்றத்தை காணலாம். நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கே காட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நேரமாக அமைய இருக்குது. இந்த நல்ல நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க.